இது வரைக்கும் யாரும் பார்த்திருக்காத இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய சம்பவம் தான் கரூர் சம்பவம். தண்ணி இல்லாம கூட்ட நெரிசல்ல இறந்ததை சொல்லலைங்க, அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்கோம். எப்பவுமே ஒரு குற்ற சம்பவம் நடந்துச்சுன்னா ஐ விட்னஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவோம். அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருக்கிற அந்த கேமராக்கள் ரொம்ப முக்கியமா எடுத்துக்குவோம். இந்த சம்பவத்துல ரொம்ப க்ளோஸா பார்த்த ஐ விட்னஸ் நடிகர் விஜய். விஜய் மட்டும் இல்லைங்க, விஜய் கூட அந்த ஹைட்டான பஸ்ல நின்னு ஃபுல் வியூல நின்னு பார்த்த எல்லாருமே ஐ விட்னஸ் தான். அந்த ஐ விட்னஸ இது வரைக்கும் யாருமே ஒரு கேள்வி கூட கேட்கல. ஐ விட்னஸும் இந்த சம்பவத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. ஆனா அவ்வளவு ஏங்க, ஐ விட்னஸ விட ஈகிள் ஐ விட்னஸா இருக்கிற ட்ரோன் கேமரால இருந்து இப்ப வரையும் ஒரு ஃபுட்டேஜ் கூட வெளியே வரல. நாப்பத்தோரு பேர் இறந்திருக்கிறாங்க, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அப்ப இந்த விஷயம் எதனால நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வியவே கேட்க வேண்டாங்கிறாங்க. உண்மையா இது எதனால, யாருனால, ஏன் அப்படிங்கிற கேள்விய இங்க யாருமே கேட்கல. பாதிக்கப்பட்ட மக்களை விட டிவியில கேட்கிற வதந்தி இருக்குல்ல, அது இதை விட மோசமா இருந்துச்சுங்க. இறந்து போனதுக்கு காரணமானவங்களை நோக்கி பார்வைய கூட திருப்பாத இந்த சமூகம் செந்தில் பாலாஜியோட போட்டோ பாட்டில்ல ஒட்டி இருக்குங்கிறத பக்கம் அவங்க கண்ணு திரும்புது. நாப்பத்தோரு பாடி அங்கிருந்து போறத யாருமே கவனிக்கல. ஆனா அங்க மூச்சு திணறி உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு பாட்டில் போச்சு இல்லைங்க, அந்த பாட்டில்ல இருக்கிற போட்டோவை பார்த்திருக்காங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் திமுக உடைய முப்பெரும் விழா நடந்திருக்கு. உங்களை மாதிரி இல்லடா செந்தில் பாலாஜி, முன்னூறு பேத்துக்கு அங்க குடி தண்ணீர் வேணும்னா மூவாயிரம் பேருக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாரு. அவருக்கு எப்பவுமே அந்த மக்கள் மேல அக்கறை இருக்கும். செந்தில் பாலாஜி யாருன்னு கேட்டீங்கன்னா, செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அது மாதிரி செவிக்கும் வயிற்றுக்கும் ஒரே அளவுக்கு மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவரு. அவர்கிட்ட ஸ்டாக் இருக்கிற தண்ணி பாட்டில அவசர அவசரமா மக்களுக்கு அனுப்புறாருன்னு வச்சுக்கவேன். அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த எமர்ஜென்சி பீரியட்லயும் உங்க ஆளுங்களையெல்லாம் விட்டு அந்த ரேப்பரை கட் பண்ணி கட் பண்ணி தானே அனுப்பி இருக்கணும்னு கேக்குறாங்க. ஏண்டா அந்த திக்கி திணறி நிக்கிற மொத்த கூட்டத்துக்கும் ஒத்த பாட்டில வீசி ஒருத்தன் பிரச்சனை இன்னும் பெருசு பண்றான். எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது, ஆனா வர அத்தனை பேத்துக்கும் தண்ணி கொடுக்கணும்னு பாட்டில ரெடி பண்ணி ஒருத்தன் தயாரா நின்னுட்டு இருந்தான். அவரு மேல குற்றம் சொல்ற இந்த சமூகத்தை நம்ம என்ன சொல்றது? இது வரைக்கும் இந்த சமூகத்துல இருந்து நம்ம கேட்ட பல விஷயங்களை கூட நம்ம கடந்து போயிடலாங்க. ஆனா இழந்த குடும்பத்துல இருந்து பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் இப்ப வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இ- இத்தனை பேர் இறந்து போறதுக்கு ஐ விட்னஸா இருந்தாலும் ஒரு ஆக்டரு, அவரை யாருமே பக்கத்துல போய் பாத்திர முடியாதுங்க. அட பனையூர் வீட்டுக்கு போனீங்கன்னா பதினஞ்சு அடிக்கு மேல காம்பவுண்ட் அவரு கட்டி வச்சிருக்கிறாங்கங்க. திரையில மட்டும்தாங்க அந்த தெய்வத்தை நாங்க பார்க்கவே முடியும். அந்த தெய்வங்க என் கையில இருக்கிற மொபைல்ல பேசுச்சுங்க. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பெல்லாம் யாருக்காவது கிடைக்குங்களா? இந்த வாய்ப்புக்காகவே இன்னும் பத்து குழந்தைய பெத்து நான் சாகடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேங்கிற ரேஞ்சுக்கு இவங்க எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க.
எங்க நாங்க பா யாரையுமே போய் இவ்வளோ தூ இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது.
ம்.
அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான்.
ம்.
என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
ஏமா ஒரு வீடியோ கால் ஒண்ணு பேசுனேன்ல, இவ்வளவு கிட்டக்கா பாத்தீங்கல்ல? ஆடா அது என்னமா வீடியோ காலு, சந்தோஷமா இருங்க. இன்னும் பத்து நாள்ல பனையூருக்கு போய் பக்கத்துல நின்னு செல்ஃபி எடுத்துட்டு வரலாம். இந்த குடுப்பினை யாருக்கு கிடைக்கும்? அங்க வந்த பத்தாயிரம் பேர் கிடைச்சிருக்குமா? உனக்கு தாமா கிடைச்சது. அந்த பெரும் பெருமை, அந்த பெரும் எல்லாமே உனக்கு தாமா கிடைச்சது. உன் வீட்டுல ஒரு பணம் விழுந்ததுனால அந்த பணத்தோட சேர்த்து ஒரு படமும் கிடைக்குதுல, எவ்வளவு சந்தோஷமான விஷயம். நீங்க தாமா உண்மையான புறநானூற்று தாய். அப்பனை போரு கமிச்சு, புருஷனை போரு கமிச்சு, புள்ளையும் போரு கமிச்சு செத்ததை கொண்டாடுற புறநானூற்று தாயே. அந்த தாயவே செருப்புல அடிக்கணும்னு பேசிட்டு இருக்கிற நம்ம இந்த தாயை என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல. திருநெல்வேலி தான் நினைக்கிறேங்க, கரெக்டா எந்த மாவட்டம்னு ஞாபகம் இல்ல. அங்க ஸ்கூல் பஸ் ஒண்ணு தண்ணிக்குள்ள ஆத்துக்குள்ள விழுந்துருது. அது ஸ்டூடெண்ட்ஸோட இருக்கிற பஸ். அதுக்குள்ள இருந்த டீச்சரு பத்து குழந்தைங்களுக்கு மேல காப்பாத்திருக்காங்க. இன்னொரு குழந்தைய காப்பாத்த போனவங்க அந்த குழந்தையும் காப்பாத்த முடியாம அவங்களும் இறந்துடுறாங்க. இந்த செய்தி படிச்சு ரொம்ப நாள் ஆனனால கரெக்டா எனக்கு ஞாபகம் இல்ல. ஏதாவது தவறுகள் இருந்தா நீங்க திருத்திக்கங்கன்னா ஆக்சுவலி இதுதான் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அதை காப்பாத்தின டீச்சரு அறிவுள்ள டீச்சரு, அவங்க பண்றது சரி. சரிம்மா, அடுத்த கூட்டத்துக்கு யார் அனுப்புறீங்க அந்த டுவெண்ட்டி லேக்ஸுக்குன்னு பிளான் பண்ணிக்கோங்க. ஒருவேளை யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த போர்க்களத்துக்கு போயிருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கெல்லாம் அங்க போறதுதான் நல்லது. சார் எனக்கு என்ன சார் வருத்தம்? என்ன வருத்தம் சொல்லுங்க சார். தம்பி சார், தம்பி செத்து போயிட்டான்.
கண்டிப்பாங்க சார். இந்த கட்சிக்காக இந்த விட்டுருக்காங்க சார், உயிரை விட்டுருக்காங்க சார். அந்த காரணங்க
ஆனால் VIJAY அவர்கள் மேலே உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது.
சார். எங்களுக்கு எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். எலி எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போ எப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்க சார். விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார்.
இவர் புறநானூற்று புருஷன் நினைக்கிறேங்க. விஜய்க்காக என் தம்பி செத்துட்டான், அடுத்தது நான் இருக்கிறேன், நாம இன்னும் தீவிரமா சாவோம் அப்படிங்கிறாரு. சார் எதுக்கு சார் சாவுறீங்க?
விஜய்க்கு ஒரு ஓட்டு போச்சேங்கிற வருத்தம் உங்களுக்கு இல்லையா சார்? நாங்க இப்ப என்ன புத்தி சொன்னாலும் நீங்களோ உங்க தம்பியோ விஜய தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட போறது இல்ல. அட இவ்வளவு தீவிரமான ஆட்களை விஜயே பாத்திருக்க மாட்டா அப்படி சார். சொன்னா நம்ப மாட்டீங்க சார், விஜயோட பையனுக்கு கூட விஜய் மேல இம்பிட்டு பாசம் இருக்காது சார். உங்களுக்கு உங்க தம்பி சத்தத்துல வருத்தமே இல்லைல்ல, நீங்க ஏன் வருத்தப்பட போறீங்க? நீங்க இப்படி கூட சொல்லியிருந்திருக்கலாம் சார், தம்பியை விட நான் கொஞ்சம் அதிகமான நாட்களே வாங்க வாழ்ந்துட்டேன், நான் செத்து என் தம்பியாவது பொழ பொழைச்சிருந்திருக்கலாம் சார் அப்படின்னாவது சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா அடுத்ததும் நீங்க சாகருக்கு தான் தயாரா இருக்கீங்களே தவிர வாழறதுக்கு தயாரா இல்ல. இவங்களுக்கெல்லாம் என்ன சொன்னாலும் புரிய போறது இல்ல. அதனால அடுத்த கூட்டம் எப்போன்னு பார்த்து தயவு செய்து அங்க போயிருங்க. கூட்டம் ஏற்பாடு பண்ணலையா, ஏன் கூட்டம் ஏற்பாடு பண்ணல, பண்ணலைன்னா தீ குளிச்சிருவேன்னு கூட போய் நில்லுங்க. இங்க யாரும் அதுக்காக வருத்தப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா உங்க மேல உங்களுக்கே வருத்தம் இல்லாதப்ப, ஏன் விஜய்க்கே வருத்தம் இல்லாதப்ப நாங்க ஏங்க வருத்தப்பட்டு இருக்கணும்?
ம், என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் சரி, அது இது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
யாருங்கம்மா, விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ம், இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு நடந்திருக்கு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் நீங்க தான் ஜெயிப்பீங்க. என் வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க போச்சேன்னு வருத்தப்படலைங்க, மொத்தம் நாற்பது நாப்பத்தோரு உசுறு போச்சேன்னு வருத்தப்படலைங்க. என்ன சார் நாற்பது லட்சம் வந்திருக்குல்ல சார், இன்னும் நாலு பிள்ளைங்களை வேணாலும் நான் பெத்துக்குவேன் சார். அடுத்த கூட்டம் எங்கன்னு மட்டும் சொல்லுங்க சார், நாங்கெல்லாம் வந்துருவோம். இப்படியெல்லாம் நீங்க பேசுற மாதிரி தான் இருக்குது நீங்க பேசுறது. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பா இப்படி ஒரு கேஸ நம்ம எங்கேயுமே பார்த்திருக்க முடியாதுங்க. இத்தனை பேர்த்தோட மரணத்துக்கு காரணமான அந்த ஐ விட்னஸ் இப்ப வரையும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. அட நாமக்கல்ல இருந்து கரூர் வர்றதுக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு மேல ஆயிருக்கு. அதாவது இந்த டைமுக்கு நான் அங்க வந்துடுவேன்னு சொல்லிட்டு அங்க வர்றதுக்கே அஞ்சு மணி நேரம் லேட் ஆயிருக்கு. ஆனா யார்கிட்டயும் எதுவும் சொல்லிக்காம கரூர்ல இருந்து சென்னைக்கு ரெண்டு மணி நேரத்துல போயிருக்காரு. அது வரைக்கும் கூடயே இருந்த ஒருத்தனையும் காணுங்க. அட தவெக துண்டு போத்துன ஒரு ஆள் கூட ஆஸ்பத்திரி பக்கம் வரலைங்க. நாற்பது பேர்த்தோட குடும்பக்காரங்களை தவிர தாவேக்கான்னு வேற யாருமே அதுக்குள்ள இல்லைங்க. அந்த குடும்பங்கள்லாம் ஐயோ என் புள்ள செத்து போச்சேன்னு அழுவாங்கன்னு பார்த்தா, என் புள்ள செத்து போச்சுங்க விஜய் அண்ணா, எங்களுக்கு வீடியோ கால் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா, நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்மா வரணுங்கன்னா நீங்க வந்துருங்கண்ணா, என் தம்பி போனா என்னன்னா நீங்க தான் இருக்கீங்கல்லண்ணா, உங்களுக்கு தம்பியா நான் இருப்பேன்னா. இப்படி ஒரு விசித்திரமான கேஸ இது வரைக்கும் யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. அப்புறம் என்ன விஜய், உங்க காட்டுல பேய் மழைதான். குற்ற உணர்ச்சியே இல்லாத விஜய், குற்ற உணர்ச்சிக்கு ஆட்படாத அப்பா அம்மா, நீங்கெல்லாம் சேர்ந்து செந்தில் பாலாஜியோட போட்டோ தண்ணி பாட்டில் இருக்குங்கிற கம்ப்ளைண்ட வைக்கிறீங்க. செந்தில் பாலாஜி உண்மையாலுமே தப்பு பண்ணிட்டாருன்னு தான் எனக்கு தோணுதுங்க. ஏன்னா அன்னைக்கு அவர் பட்ட கஷ்டமெல்லாம் சரி விடுங்க, என்ன சொல்றது. எனக்கு என்னமோ தமிழ்நாடே இப்ப ரெண்டா பிரிஞ்சிருக்கிற மாதிரி தோணுதுங்க. அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஒண்ணு, தற்குறித்தனமான தமிழ் சமூகமா பிரிஞ்சு நிக்குது. ஆர்ஐபின்னு ஒரு ஹேஷ்டேக் கூட ட்ரெண்ட் ஆகல, ஆனா ஸ்டாண்ட் வித் விஜய் மட்டும் ட்ரெண்ட் ஆகுது. என்ன பண்றது? சாதியவே ஏத்துக்கிட்டு பெருமையா நிக்கிற நம்ம இதையும் பெருமையா தானே எடுத்துக்கிட்டு நிக்கணும். வெறும் பெருமைக்காக புள்ளைய பலி கொடுத்து நிக்கிற அந்த புறநானூற்று தாயே தப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற நாம, போர்களே இங்க தேவையில்லை, ஒருவரை ஒருவர் நேசிக்கும் இடத்தில் இருப்போம்னு சொல்ல வேண்டிய நாம, எதுக்காக செத்தோன்னு தெரியாம செத்த அந்த குழந்தைங்களுக்கு வேண்டி பரி பரிதாபப்படாத நாம, பணத்துக்கு வேண்டி சமஸ் கூட பேசட்டுங்க, பணத்துக்கு வேண்டி பாலிமர் பேசட்டும், தந்தி டிவி கூட பேசிட்டு போட்டுங்க. ஆனா அந்த குழந்தைங்களோட அம்மான்னு சொல்லி நீங்க பேசுனது அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் யோசிச்சு பாருங்களேன், அந்த குழந்தையுடைய கடைசி குரல் என்னவா இருந்திருக்கும்னு. அம்மா நீ கவலைப்படாத, நாங்க செத்து போனா அறுபது லட்ச ரூபாய் பணம் வரும், பிளஸ் தளபதியை நீ வீட்லயே போய் பாக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்கும்னு நினைக்கிறீங்க? அழகான செல்ஃபி எடுத்துட்டு எங்க போட்டோக்கு மாலை போட்டு வச்சிருப்பல, அது பக்கத்துல இந்த போட்டோவை வச்சுக்கமா, மறந்துடாத, செல்ஃபி எடுக்கும் போது ஸ்மைலோட எடுத்துரு, எங்களை இழந்த துக்கத்துல எடுத்துறாத அப்படின்னு சொல்லியிருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த குழந்தை? ஏன்னா போட்டோ எடுக்கும் போது ஸ்மைலிங்கோட இருக்கணுமா, இந்த வாய்ப்பு நீ உனக்கு எப்ப கிடைக்கும்னு தெரியாது. இப்படி எல்லாம் புன்னகையோட அந்த குழந்தைங்க உங்ககிட்ட சொன்னதா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி நினைக்கிறனாலதான் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. நினைச்சிட்டு இருங்க, என்ன பண்றது. நன்றி, வணக்கம்.